இந்த ஃபேட்டி லிவர் அதுக்கு வந்து எளிமையாக சரி பண்ணுறதுக்கான சில ஹெல்த் டிப்ஸ். ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியில் வந்துட்டு நாலு கோவக்காய் எடுத்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கி நல்லா கொதிக்க வச்சு அதை பாதியாக சுண்டின பின்னாடி அதை வடிகட்டி இளம் சூட்டாக வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் குடிச்சிடலாம். இது உங்களுக்கு வந்து அந்த ஃபேட்டி லிவரை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டாவது, இந்த வெண்பூசணி சாறு அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவாக வாரத்தில் மூணு நாள் ஒரு ஒரு டம்ளர் அளவு வந்துட்டு, ஒரு டம்ளர் மீன்ஸ் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் சாறு வந்து நீங்கள் உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணி நல்லா கொப்பளிச்சு அதை மாதிரி நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து அது கல்லீரலுக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஃபேட் வந்து கரைஞ்சி வந்துடும். இது அடுத்து வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு உடலை சுத்த கொடுத்த பேதி எடுத்துக்கணும். மாதம் ஒரு முறை வந்துட்டு அமாவாசை தினத்தன்று நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஒரு லிக்விட் ஃபாஸ்டிங் மாதிரி நீங்கள் இருந்துக்கலாம். இல்லைன்னா ரொட்டீனாக வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து ப்ரோபயாட்டிக் ஃபுட் மாதிரி பழைய கஞ்சி ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் சாப்பிட்டுட்டு சூரிய ஒளி படும்படியாக வந்து காலையிலையும் மாலையிலையும் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விட்டமின் டி வந்து என்ன செய்யும், உங்களுக்கு அதிகப்படியான கொழுப்பு சத்துக்கள் வந்துட்டு சன்லைட் மூலம் மாற்றப்படுகிறது. அதனாலே உங்களுடைய கொழுப்பு சத்து வந்து குறையும். இது அந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகங்களுக்கு வந்து எங்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிக்கிறோம். மேற்கொண்ட தகவலை எங்கள்கிட்ட நேரடியாக பேசுனா ஸ்க்ரீனில் தர்ற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் வந்து எங்களுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.